ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. நமஸ்காரம். வேணுகோபால சுவாமி நினைவாக Gopalapuram த்தில் வேணுகோபால சுவாமி ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தில் எந்த ஒரு நிகழ்வும் விடுபடாமல் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். பக்தர்கள் உடைய உன்னதமான ஒரு ஆதரவிலே இன்றைய தினம் சுக்லபக்ஷ சதுர்த்தி விசேடமாக கணபதி ஹோமம் முடிந்தாயிற்று. அடுத்தபடியாக தை மாதம் பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி இரண்டாம் தேதி சம்பத்சர அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் ஆன தினம். எல்லா சுவாமிக்கும் சகல தேவதா அபிஷேகம், எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம். சம்பத்சர உற்சவம் என்பது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது. கும்பாபிஷேக தினத்தை அனுஷ்டிக்க வேண்டியது. ஒரு கும்பாபிஷேகத்தை நினைவுபடுத்தும் விதமாக பன்னிரெண்டு வருடம் ஒரு முறை கும்பாபிஷேகம். அந்த பன்னிரெண்டு வருடம் ஒரு அந்த வருடம் அந்த மாத அந்த நாளின் நினைவு கொண்டு சுவாமிக்கு எல்லோருக்கும் விசேட அபிஷேக ஆராதனைகள், ஹோமங்கள். முக்கியமாக ஹோமம் சாதாரணமாக க சுக்லபட்சத்தில் கணபதி ஹோமம் மட்டும்தான் பண்ணுவா. அதே போல சிரவணம்னா பெருமாளுக்கு மட்டும்தான் பண்ணுவா. ஆனா இந்த சம்பத்சராபிஷேகத்துல மட்டும் சகல தேவதா யஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தேவதைகளும் யஜ்யம் நடக்கும். இதெல்லாம் நம்ம தவறுவிடக்கூடாது. எல்லோரும் அன்றைய தினம் வந்திருந்து பிப்ரவரி மாதம் தமிழ் தேதியை சொல்லுகிறோம் தை பத்தொம்போது, ஆங்கில தேதி பிப்ரவரி இரண்டாம் தேதி, பிப்ரவரி இரண்டாம் தேதி சம்பத்சராபிஷேகத்தில் எல்லோரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். வேலை என்பது இருக்கின்றது. இது ஒரு நிமித்தமாக, அதாவது ஆலயம் தொழுவது சாலவும் நன்றி என்பார்கள். ஆலயம் நிச்சயம் தொழுவ வேண்டும். சன்னதிக்கெல்லாம் வரணும். ஆதி காலத்துல பெருமாளே தியானிச்சிருந்து எல்லாம் அப்படிலாம் இருந்தா அப்படிலாம் இருக்க வேண்டாம். நம்ம இருக்கிற க நேரத்துல நேரத்தை ஒதுக்கி நமது ஆலயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அன்றைய தினம் நிச்சயமாக பிப்ரவரி இரண்டாம் தேதி எல்லோரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வருகிற சனிக்கிழமை சுக்லபக்ஷ சஷ்டி சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை. சத்ரு சம்ஹாரம் என்றாலே எல்லோரும் சத்ருவை அழிப்பது என்று சொல்வார்கள். சத்ரு என்பது நாம் தான், நமக்கு நாமே எதிரி என்று ஒரு வாக்கிய வார்த்தை உள்ளது. எல்லோருமே அடுத்த வாரம் சொல்லுவோம், முள் குத்து குத்து விட்டது என்று சொல்வார்கள். யார் ஒருவரும் முள் மேல் ஏறி நின்றேன் யாரும் சொல்ல மாட்டார்கள், முல்லை மிதித்தேன் என்று சொல்ல மாட்டார்கள். இதே பழக்கமாக நமது வழி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்ரு என்பது நமது உடலில் உள்ள நமது எண்ணங்கள் எல்லோற்றையும் அழிப்பதுதான். காம குரோத ஐ மீன் மத மாச்சரியம் அப்படின்னு நிறைய விதமான இந்த இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அழித்துதான், அதை அழித்தாலே நம்மளாம் பெரிய ஆளாயிடுவோம். அதை அழித்து அதை சம்ஹாரம் பண்றதுதான் சத்ரு. ஏன்னா நம்ம வந்து ஒரு கையில ஒரு முனிவர் ஒரு விஷயம் கேட்டாராம். கையில ஒரு பூச்சை வச்சுட்டு ஒரு முனிவர்கிட்ட ஒரு சாதாரண மனிதன் கேட்டாராம். என்ன கேட்டார் அப்படின்னா, ஒரு உயிருள்ள ஒரு பூச்சியை கையில வைத்துக்கொண்டு இது இறந்து விட்டதா இல்லது உயிரோடு இருக்குதா என்று கேட்டாராம். அப்பொழுது அந்த முனிவர் சொன்னாராம், அது என் கையில் இல்லை உன் கையில் என்னாராம். நான் வந்து இறந்து விட்டது என்று சொன்னால் நீ அதை உயிரோடு காட்டுவாய், நான் வந்து உயிர் உயிரோடு தான் இருக்குது அப்படின்னா நீ நசுக்கி இரு அதை இறை சாகடித்து விடுவாய், அதனால் உன் கையில் தான் உள்ளது என்பார்கள். அதே போல உன்னதமான ஒரு வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்வார்கள். அதே போல ரொம்ப விசேடமான அந்த சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை நாம் கலந்து கொள்ளும் பொழுது நமக்குள் ஏற்படும் எல்லா விதமான மத மாச்சரியம் எல்லாமே காம குரோதம் எல்லாம் அழிந்து ஒரு சிறந்த மனிதராக விளங்க அந்த சனிக்கிழமை மாலை பொழுது நாம் வரணும். ஒவ்வொரு முகத்துக்கும் ஐம்பது அர்ச்சனை, ஐம்பது மூலமந்திர ஹோமங்கள் எல்லாம் சிறப்பாக செய்து சிறப்பாக செய்வார்கள். அனைவரும் அந்த சனிக்கிழமை நமது ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமாக பிப்ரவரி இரண்டாம் தேதியும் வருகிற சனிக்கிழமை நமது ஆலயத்துக்கு வந்திருந்து பெருமாளுடைய அனுக்கிரக பெருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. அறிவோம்.